வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். ஃபுல்லாமே வளர்ப்பு குட்டி. இப்போ வளர்ப்பு குட்டிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு நிறைய. இதெல்லாம் முக்கால்வாசி செங்குட்டி தான் கிடக்கு. நிறைய பேர் இன்னும் சித்திரை வைகாசி அந்த மாதத்தை கணக்கு பண்ணி வாங்கிட்டு போனாங்க. இன்னையிலேருந்தே சந்தை ஓரளவு நல்ல பரவாயில்ல, ரேட்டு நல்ல ரேட்டு தான் வந்திருக்கு. இது வந்து மயிலம்பாடி ஒரிஜினல் குட்டியாக தான் இருந்துச்சு. ஜோடி 12,000 ரூபா சொன்னார், 10,000 மேலே கொடுத்துட்டு இருந்தார். இது ஒரு செங்குட்டி. மொத்தத்தில் ஜோடி இது வந்து சொன்னதே 10,000 தான் சொன்னார். 8 ரூபாய்க்கு கேட்டாங்க, முடிஞ்சு வந்துட்டுருக்கு. ஜோடி ஒரு குட்டி 4,000 ரூபான்னு. இது நாட்டுக்குட்டி, சுமாரான வளர்ப்பில் கிடந்துச்சு. வேணாங்க வேணாம். சுத்த கருத்த கடாய், அருமையான கடாய். அவர் சொன்னது 18,000. இது பூரா வெள்ளாடு கிடக்கு. அதில் ஒன்று ரெண்டு செம்பரியும் கிடக்கு. வாங்க, இது பூராமே கோயிலுக்கு தேவையான வளர்ப்பு நல்ல 4 புல்லு 6 புல்லு கிடாய்கள், பல் சேர்ந்த கிடாய்கள். 12,000 14,000 மேனைக்கு ஒவ்வொரு கிடாய் விற்று வெளியே போச்சு. இந்த தை மொதல் புள்ள கிடா கொடை கொடுக்குறவங்க வந்து எப்பவுமே வாங்கி போட்டுருவாங்க. இந்த கிடாய்கள் பூராமே நல்ல இதெல்லாம் செங்கடாய் 22,000 சொல்லிட்டு இருக்கேன். இந்த கிடாயை வந்து 30,000 ரூபா சொன்னார். ரெண்டு கிடாயுமே, ஒரு கிடாய் 30,000 ரூபா, ஜோடி 60,000 ரூபான்னு. 26க்கு முடிஞ்சு கட்டி போட்டாங்க. ரெண்டுமே முடிஞ்சிட்டு 52,000 ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு 60,000 ரூபா சொன்னாங்க கிடாய். இது பூராமே நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டியாக இருந்துச்சு. நல்லா நெட்டு கால் நெட்டு நல்ல கொஞ்சம் பெரிய குட்டியாக இருந்துச்சு. ஒன்று ஒன்று கால் வளர்த்தி நல்ல பருங்கால் குட்டியாக இருந்துச்சு, நல்ல குட்டியாக இருந்துச்சு. 6,000 5,000 அந்த மாதிரி போய்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த மாதம் கொஞ்சம் அப்படியே லயமாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் ரெண்டு குட்டி கிடக்குங்க. கருத்த குட்டி, சூப்பர் குட்டி, ஒரு கருப்பு கரும்போரில் நல்ல அருமையான குட்டியாக இருக்குது. வேங்கிறவங்க அழகாக வந்து நிறைய குட்டி சேல்ஸாக ஆச்சு. அதில் 5 ரூபா 6 ரூபா 5,500 ரூபா அந்த ரேஞ்சிலே கொடுத்துருந்தார். ஓரளவு இந்த வியாபாரி கொஞ்சம் நல்லா போக்காக கொடுப்பாருங்க. நானே இவர்கிட்ட நிறைய குட்டி வாங்கியிருக்கேன், சொல்லுதேன் போக்காக கொடுக்கக்கூடிய ஆள்.
இந்த ஆடு 12,000 ரூபா மேனி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் 9,000 ரூபாய்க்கு கேட்டாங்க. கன்னி ஆடு, நல்ல ஆடு. இதுவுமே எல்லாமே கன்னி ஆடு. கன்னி ஆடில் ஒன்று ரெண்டு கிராஸ் தான். 8,000, 10,000, 12,000 அந்த ரேஞ்சில் ஒன்று ஒன்றா நின்றுச்சு. ஒன்று ரெண்டு பல்லு, பல்லு போடாது. இந்த ஆடு கொஞ்சம் நல்ல பனியில் வந்திருக்கா, அதனால் வந்து குன்னிட்டு நிற்கி. அது வந்து யாருமே அதை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. நல்ல பல்லாடு வர்க்கம், ரெண்டு ஆடுமே நல்ல ஆடு. இந்த மாதிரி அந்த இதில் வந்து கிடக்கு பாருங்க, பூரா பல்லாடு வர்க்கம் தான். 12,000 ரூபா மேனி போராடு சொன்னார். இது பூராமே கருப்பாட்டில் பல்லாட்டில் கருத்தாடு. பூரா கொஞ்சம் ஓரளவு கட்டை நான் நடுத்தரமான இருக்கும். இது ரெண்டு ஆடுமே நல்ல பல் சேர்ந்த ஆடாக இருந்தாலும் நல்லா குட்டியை வளர்க்கக்கூடிய ஆடு, சூப்பர் ஆடு. இது ரெண்டு ஆடுமே 16,000 16,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கார். இது பூராமே கிடாய் தான். ஒவ்வொரு கிடாயும் 8 ரூபா 10 ரூபா ரேஞ்சில் முடிஞ்சுது. இது நல்ல கன்னியாடு. கன்னியாடு ஏன்னா கன்னியாடு வந்து ஒரு குட்டியோடு நிற்கிறேன். கேள்வி விலை இன்னும் முடியலை. இதுக்கு ரெண்டு குட்டி உண்டா, ஆனால் ஒரு குட்டி வீட்டில் போட்டுட்டான், போட்ட குட்டியாக கிடா குட்டி மட்டும் கொண்டாந்தாங்க. நல்ல அருமையான சூப்பர் ஆடு. இந்த ஆடு 12,000 ரூபா சொன்னார். நான் தான் வாங்கினேன். 10,000 ரூபாய்க்கு அந்த கன்னி ஆடு நானே வாங்கிட்டேன். 10,000 ரூபாய்க்கு வாங்கி கட்டி போட்டேன். நண்பர்களே, நம்மளுக்கு ஒரு ஆடு வாங்கணும்னா போனேன். நல்ல ஆடாக இருந்துச்சு, 6 பல்லு. இது பூராமே வந்து மட்டனுக்கு ஏற்ற கிடாய்கள், ரெண்டு பல்லு உள்ள கிடாய்கள் தான். பூராமே கறிக்கு தான். விற்பனை ஆகாமல் நிற்கி பெரிய பெரிய கிடாய். அடுத்த வாரம் விற்பனை ஆகும். அடுத்த வாரம் வந்து பொங்கல் சந்தையாயிரும். நல்ல செங்கடாயில் நல்ல கிடாய் 22,000 ரூபா சொன்னார். 17க்கு கவுண்டர் கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டான்.